பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கற்பக பிள்ளையாரை வணங்குகிறேன். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்கிர சனி பெயர்ச்ச ராகுவே கேதுவே நமோ நமக. நமது வாழ்க வளமுடன் யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ டிஎஸ் மோகன் ராவின் அன்பான இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள், வணக்கங்கள். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, புத்தாண்டு பலன்கள் பன்னெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல தான் தனித்தனி வீடியோ வரும். அதில் நம்ம இந்த கிரகங்கள் மாற்றங்கள் நிறைய இருக்குது. பொதுவாக சனி பெயர்ச்சி, சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன வீட்டுக்கு போவார். குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு மே மாதம் பதினாலாம் தேதி போவார். ராகு பகவான் கும்ப வீட்டுக்கு வருவார் மே மாதம் பதினெட்டாம் தேதி. கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போவார் மே மாதம் பதினெட்டாம் தேதி. அப்போ இரண்டு ஒரு நான்கு கிரக பயிற்சி மாற்றங்கள் இருக்குது. மற்ற கிரகங்களுடைய பயிற்சி மாற்றமும் இருக்குது. ஒரு சில கிரகங்கள் வக்ரமாகும், அப்புறம் நிவர்த்தி ஆகும். அதிசா குரு கூட இந்த ஆண்டு இறுதியில் அதிசாரமாக போவார். அதெல்லாம் நான் சொல்லலை, சொன்னால் உங்களுக்கு குழப்பங்கள் நிறையா வரும், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. தெளிவான பலன் உங்களுக்கு வேணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு வீடியோ. அதில் ஏப்ரல் மாதம் வரைக்கும் எப்படி இருக்கும், ஏப்ரலுக்கு பிறகு இந்த ஆண்டு முழுவதும் எப்படி இருக்குங்கிறத விரிவாக சொல்ல போகிறோம். நீங்கள் பார்த்து பயன்படுங்க. மாத கிரகங்கள் இதில் போடலை. சூரியன், புதன், சுக்கிரன் இதெல்லாம் நம்ம போடலை. ஏன்னா நம்மளுடைய மாதா மாத வீடியோ வெளியே வந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த சேனல் இந்த அளவுக்கு விரிவாகுது, ஆதரவாக இருக்குன்னா எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான். நீங்கள் இல்லைன்னா நான் இல்லை, இந்த சேனல் இல்லை. உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ தான் முத முத இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவினர் நண்பர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். கடந்த காலங்களில் நிறைய கசப்பான அனுபவங்கள் ஒரு சிலருக்கு இருந்திருக்கும், ஒரு சிலருக்கு இப்போ சென்ற ஆண்டு நிறைய நல்ல பலன்கள் நடந்திருக்கும். ஆனால் யாருக்கு எது எப்படி இருந்தாலும் பழைய விஷயங்களை மறந்து பிறக்கக்கூடிய புத்தாண்டு இனிய புத்தாண்டா அனைத்து தரப்பு மக்களுக்கும் இருக்க வேண்டும்னு நான் நித்தம் வணங்கும் அந்த குமாரமலையான், என் தாய் தந்தையார், என் குலதெய்வம் அனைவரையும் வணங்கி இந்த பலன்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கணும். நீங்கள் இந்த ஆண்டு எல்லா வகையிலும் சிறப்பாக வாழணும்னு இறைவனை கேட்டுக்கிறேன். புத்தாண்டுல பொதுவாக எல்லா தரப்பு மக்களுக்கும் சொல்ல வேண்டிய ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் இருக்குது, அதை கேட்டுக்குங்க. பொதுவாக சனி பகவான் கும்ப வீட்டில் இதுவெல்லாம் ஆட்சியாக இருந்தார். அப்போ தொழில்துறை நல்லா இருந்தது. ஆனால் அந்த சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன வீட்டுக்கு போவார். அங்கே மீனத்தில் இருக்கிற ராகுவும் சனியும் ஒன்று சேர்றாங்க. எப்போ கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலம் சனி பகவான் ராகு மீ மீன வீட்டில் ஒன்று சேரும்போது இயற்கை சீற்றங்கள் அதனுடைய தாக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்ன செய்யும் அப்படின்னா, இது காற்று ராசி, இது நீர் ராசி. அப்ப சனி பகவானும் ராகுவும் ஒன்று, இது வாயு கிரகம். அப்ப நீர் வீட்டில் ஒன்று சேரும்போது நீர்னால அல்லது காற்றுனால ஒரு சில பாதிப்புகள், கடல் கொந்தளிப்பு அல்லது காற்றால் ஏற்படக்கூடிய நோய்கள், இதனால நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ ஒரு சில பாதிப்புகள் இருக்கும். எல்லாருக்கும் இல்லை, உங்க ஜாதகத்துல நல்ல தசபுத்தி நடந்தா பெரிய பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அரசியல் கட்சி தலைவர்கள், மூத்த தலைவர்கள், வயதானவர்களுக்கு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அது குருவோட வீடு, சனி பகவான் ஆயுள்காரன் சொல்றது, ராகு அப்படிங்கிறது நம்மளுடைய கர்மாவை தீர்மானிக்கிறதுக்கு உதவியா இருக்கிறது. ஆக இது காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் இடம். பன்னெண்டாம் இடம்ங்கிறது நம்முடைய இறுதி வாழ்க்கையை சொல்றது, அல்லது நம்ம இரு இரவு தூங்க போற இடத்த சொல்றது. அப்ப அனைத்து தரப்பு மக்களுமே மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து மே மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாத காலம் தங்களுடைய உடல்நிலையில் ஆரோக்கியம், உணவு பழக்க வழக்கங்களில் ஆரோக்கியம், தீய பழக்கத்திலிருந்து வெளி வெளியே வருவது நல்லது. அடுத்து குரு பகவான் ரிஷப வீட்டிலேருந்து மிதுன வீட்டுக்கு போறார். குருன்னா யாரு? ஆசிரியர். புதன்னா யாரு? மாணவன் அப்படின்னு எடுத்துக்கலாம். குருனா தனம், பொருளாதாரத்துக்கு பல கோடிகளுக்கு அதிபதி. புதன்னா கணக்கன்னு சொல்றது. அப்ப அளவுக்கு அதிகமா பணம் வச்சிருக்கவங்க தங்களுடைய கணக்கு வழக்குகளை முறையா வச்சுக்கணும். அதே மாதிரி குரு அப்படின்னா பொருளாதார கிரகம். கணக்கன் வீட்டுக்கு போகும்போது, புதன் வீட்டுக்கு போகும்போது கொஞ்சம் நகை, பணம் இந்த மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கிறது நல்லது. ஆனால் படிப்பு நல்லா இருக்கும். கேது பகவான் சிம்ம வீட்டுக்கு போகும்போது இது காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம்னு சொல்றது. அஞ்சுங்கிறது அதிர்ஷ்டத்தை சொல்றது, ஐந்தாம் இடங்கிறது ஜோதிடத்தை சொல்றது, ஐந்தாம் இடங்கிறது பதவி உயர்வை சொல்றது, ஐந்தாம் இடம் என்பது குழந்தைய சொல்றது. அந்த இடத்துக்கு கேது போகும்போது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்ல ஒரு சிறு சிறு தடைகள் இருக்கும். அல்லது கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் கேது சிம்ம வீட்டுக்கு வரும்போது தங்களுடைய அடி வயிறு, வயிற்று பகுதியை கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா கேதுன்னா தடை கிரகம், கேதுன்னா ஆன்மீக கிரகம், கேதுன்னா வழக்குன்னு சொல்றது. அப்ப அது சூரியன் வீட்டுக்கு போகும்போது இந்த பூர்வ புண்ணியம் சம்பந்தப்பட்ட போர், குழந்தை பாக்கியமும் பூர்வ புண்ணியம், சட்டம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருப்பது நல்லது. இது எல்லாமே பொது பலன் தான். இது வந்து ஒரு இருபதுல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் தான் கரெக்டா இருக்கும். ஆனா உங்க சொந்த ஜாதகத்துல நல்ல தசைபுத்தி நடந்தா பெரிய பாதிப்புகள் இருக்காது. இது நல்லா இருக்கு அப்படின்னா உங்க ஜாதகத்துல நல்ல தசைபுத்தி நடந்தா இந்த ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வும் இருக்கு. ஆனா யாராருக்கு எப்படி இருக்குங்கிறத இந்த விரிவான வீடியோக்குள்ள போகும்போது பார்ப்போம். ஓம் நமச்சிவாய. நாம இப்ப கடக ராசியை பார்க்க போறோம். கடக ராசி, இந்த கடக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கடக ராசினால தாய் உள்ளம், கருணை உள்ளம், இரக்க குணம். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தாய் இருப்பாங்க. அந்த தாய் யாருன்னா கடகம்தான். சரராசி தாய் என்னைக்கா உட்காந்துருக்குமா, ரெஸ்ட் எடுக்குமா? இருக்க மாட்டாங்க. அம்மா சுறுசுறுப்பாக இயங்கிட்டே இருப்பாங்க.
லீவு நாள் இல்லாத ஒரு பெண் இந்த உலகத்தில் இருக்குன்னா தாய் மட்டும்தான். சரி, அந்த கடகராசிக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா, முதல் பாயிண்ட்டு, எட்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு போறார். பெருசாக கையெடுத்து கும்பிடணும் நீங்கள். ஏன்னா அஷ்டம சனி இந்த கடகராசிக்காரங்களெல்லாம் ஒரு வாட்டு வாட்டி எடுத்துருச்சு. அதில் தசை புத்தி நல்லா இருந்தவங்க கொஞ்சம் தப்பிச்சுக்கிட்டீங்க. தசை நல்லா இல்லை புத்தி நல்லா இல்லைங்கிறவங்க இந்த அஷ்டம சனினால மிகப்பெரிய பாதிப்பை சந்திச்சிங்களான்னா சந்திச்சிங்க. என்னென்ன சந்திச்சிங்க சொல்லுக்கு மாளாது. அவமானம், அசிங்கம், கெட்ட பேர், இருப்பு கரைஞ்சது, டெபாசிட் பணம் செலவானது, மனைவிக்கு கணவனுக்கும் ஒத்து வரல, அப்பா மகனுக்கு ஒத்து வரல, அரசு அதிகாரிகளுக்கும் கீழே இருக்கிற ஸ்டாஃபுகளுக்கும் ஒத்து வரல, கம்பெனி முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் ஒத்து வரல, விபத்து ஒன்று ரெண்டு பேருக்கு ஆக்சிடென்ட் ஆகி கட்டு போட்டு கிடந்தீங்க. சரி, இதெல்லாம் நடந்துச்சு. ஆனால் இதெல்லாம் தாண்டி இப்போ எங்கே வந்துட்டீங்க? ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் போயிட்டார். அப்போ இந்த ஆண்டு மிகப்பெரிய வணக்கம் யாருக்குன்னா சனி பகவானுக்கு தான். ஆனால் ஆயுளுக்கு பாதகம் இல்லை. எப்பவுமே சனி எட்டுல இருந்தாருன்னா தீர்க்க ஆயுள், லக்னப்படி இருந்தாலும் சரி ராசிப்படி இருந்தாலும் சரி. சரி சார், சனி ஒன்பதுக்கு போயிட்டாரு, மற்ற கிரகங்கள் எப்படின்னா சூப்பர். என்னன்னா குரு பகவான் இது வரைக்கும் பதினோராம் இடத்துல இருந்து இப்ப பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். குரு பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். பதினொன்னுல லாபஸ்தானத்துல இருந்த குரு பகவான் பன்னெண்டாம் இடத்துக்கு வர்றார். மறையலாமா சார்? மறையக்கூடாது. ஆனா அவர் வந்து பார்க்கிற இடம் என்ன சொல்லியிருக்காங்க ஜோதிடத்துல? குரு பார்க்கும் பார்வை கோடி புண்ணியம். அப்போ நாலாம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே வீடு அடகு வச்சிருந்தீங்கன்னா, வயல் நிலத்தை அடகு வச்சிருந்தா இப்ப திருப்பிக்கலாம். ஏற்கனவே வீடு கட்டிட்டு இருக்கேன் சார், குறையில நிற்குதுன்னா இப்ப கட்டிக்கலாம். சார் வயலில் விவசாயம் பண்ண முடியல சார்னா இப்ப பண்ணிக்கலாம். சார் வண்டி மாற்றணும், டூ வீலர் மாற்றணும், கார் மாற்றணும்னா மாற்றிக்கலாம். நாலாம் இடம்னா உங்க உடல் மனசு. நாலாம் இடம்னா உங்க மனசு. அஞ்சாம் இடம்னா ஆள் மனசு. இப்போ உங்க மனசு தெளிவா இருக்கும். ஏன்? குரு பார்வை இருக்கிறதுனால. நாலாம் இடம்னா ட்ரெஸ்ஸு, நீங்க போடுற ஆடைகள் குரு பார்க்கறதுனால பிராண்டட் ட்ரெஸ் எடுக்க வாய்ப்பு இருக்கு. நாலாம் இடம்னா டிப் டாப்பு, அது நல்லா இருக்கு. ஆக நான்காம் இடம் புனிதமாகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்து நாலாம் இடம்னா நீங்க சுகமா இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க சுகமா எப்ப எப்படி இருப்பீங்க? அம்மா இருந்தா சுகமா உங்களுக்கு மகனை கவனிப்பாங்க, மகளை கவனிப்பாங்க, மனைவியா இருந்தாலும் கவனிப்பாங்க. தாய்க்கு பின் தாரம்னு சொல்றது. ஆக இந்த குரு பயிற்சி குரு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சாலும் நீங்க சிறப்பா இருப்பீங்கிறது உண்மை. சரி, குரு அடுத்து எங்க பாக்குறாரு? ஆறாம் இடத்தை பாக்குறாரு. அப்புறம் வரேன் நான். சனி யார் எங்க பாக்குது, ராகு கேது எங்க பாக்குதுன்னு முத இதை முடிச்சுக்கிறேன். ஆறாம் இடத்தை பாக்குது. ஆறாம் வீட்டு கிரகம் ஆறை பார்க்கும்போது என்ன ஆகும்? புதுசா கடன் வாங்கிடக்கூடாது, விஷயம் அவ்வளவுதான். ஆனா ஆறு கூடையவர் அவருக்கு ஏழுல போகும்போது வெளிநாடு போகலாம் அல்லது வெளிநாட்டுல இருந்து வரலாம். அது மிதுன வீடு. மிதுன வீட்டுல குரு இருக்கும்போது வெளிநாட்டு பணம் வரும் அல்லது கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்கலாம். மிதுனங்கிறது கம்யூனிகேஷன், கமிஷன் தொழில், தரகு தொழில். அதுல போய் குரு இருக்கும்போது அது சம்பந்தப்பட்ட வருமானம் உங்களுக்கு வரும்.
ஆறாம் இடத்தை திரும்ப ஆறு கோடின்னு பார்க்கும்போது புதிய வேலை கிடைக்கும். அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம்னா ப்ரொமோஷன் கிடைக்கும். அஞ்சாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம்னா உங்க பிள்ளைகளுக்கு கல்விக்காக கல்லூரியோ பள்ளியோ மாத்துவீங்கன்னு அர்த்தம். ஆறாம் இடம்னா வாடகை வருமானம். அப்ப யாருக்கா வாடகை வருமானம் வர வேண்டியிருக்கு சார், வீடு வாடகைக்கு போறோம்னா இப்ப போ கிடைக்கும். ஆறாம் இடம்னா மாமனாருடைய சொத்து. ஏன்னா மூணாம் இடத்துக்கு நாலு, அப்ப மாமனாருடைய சொத்து யாருக்கா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தா இந்த காலங்களில் கிடைக்கும். அடுத்து உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். பாக்கியாதிபதியும் குரு தான், மறந்துடக்கூடாது. அவர் ஆறாம் வீட்டு வேலையும் செய்வார், பாக்கியஸ்தானத்து உள்ள வேலையும் செய்வார். அப்ப அந்த குரு பாக்கியாதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கும்போது கடன் இல்லை, விபத்து இல்லை, கோர்ட்டு கேஸ் இல்லை, திடீர் யோகம் உண்டு, தன பிராப்தி உண்டு, திடீர் பண வரவு உண்டு. எட்டுன்னா திடீர் அதிர்ஷ்டத்தையும் சொல்லும், திடீர் பண வரவையும் சொல்லும். அந்த இடத்துல இருக்க சனி ஒன்பதுக்கு போனதுக்கு அப்புறம் பாக்கியாதிபதியை பார்க்கும்போது உங்களுக்கு அப்பானாலேயோ அல்லது முன்னோர்கள்னாலேயோ முதியவர்கள்னாலேயோ ஏற்கனவே வர வேண்டிய பழைய பாக்கி வரும். பாக்கியம் எட்ட பார்க்குது, பூர்வ புண்ணியம் எட்ட பார்க்குது, உபதேசம் எட்ட பார்க்குது. அப்பா உங்களை பார்க்கிறார். அப்போ எட்டாம் இடத்தை பார்க்கும்போது இந்த எட்டாம் இடம் புனிதமாகும். ரகசியம் எட்டாம் இடம். அங்க யார் வந்து உட்கார போறா? ராகு பகவான். ராகு எட்டுல இருந்தா என்ன? கணவன் மனைவி பர்சனல் நல்லா இருக்கும். ஏழாம் இடம் மனைவி, ஏழாம் இடத்துக்கு ரெண்டுல ராகு வந்து குரு பார்க்கும்போது பர்சனல் நல்லா இருக்கும், குடும்ப ஒற்றுமை நல்லா இருக்கும். அதே மாதிரி எட்டுல இருந்த சனி பகவான் மூணாம் இடத்துக்கு போகும்போது மனைவிக்கு மூணாம் இடங்கிறதுனால அவங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும், வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும். அவங்களுடைய இது வரைக்கும் வராத பழைய பாக்கி வரும். ஏழுக்கு மூணுல சனி இருக்கும்போது அற்புதமான யோகத்தை உங்க மனைவிக்கு கொடுக்கும். அந்த மனைவினால நீங்க யோகம் அடைய போறீங்கன்னு அர்த்தம். அடுத்து ஒன்பதாம் இடத்துல ராகு எட்டுக்கு வரும்போது எட்டாம் இடம் என்பது அசுப கிரகங்களுக்கு ஏற்ற இடம்தான், பாவ கிரகங்கள் இருக்கலாம். ஆனா எட்டுன்னு என்ன? தீய பழக்க வழக்கத்தை சொல்றது, மறைமுகமான ரகசியத்தை சொல்றது, யாருக்கும் தெரியாது இந்த தப்பை பண்ணிடுவோம்னு நினைக்கிறது எல்லாம் எட்டு தான். அதுல ரகசியமும் இருக்கு, திடீர் அதிர்ஷ்டமும் இருக்கு, திடீர் விபத்தும் இருக்கு. ஆனா அதுல ராகு வந்தா எச்சரிக்கை, ரகசியத்துல எச்சரிக்கை, இருட்டு தொழில எச்சரிக்கை, மர்மமான முறையில தீய பழக்கங்கள் இருந்தா அதுல எச்சரிக்கை. ஆனா ராகு பாக்கு குரு பகவான் பார்வையில ராகு இருக்கிறதுனால கண்ட்ரோல் பண்ணுவார். ஏன்னா அவர் பாக்கியாதிபதி. ஆனா ஆறாம் வீட்டுக்கும் அவர் தான். அப்ப மர்மஸ்தானத்துல கவனம், அதுல நோயோ வியாதியோ வராம பாத்துக்கிறது இந்த மாதத்துல இந்த ஆண்டு கவனமா இருக்கணும். பெரிய பாதிப்பு இல்லை. ஆனா ரெண்டாம் இடத்து மூணாம் இடத்துல இருக்க கேது ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது யாரிடம் பேசினாலும் பேச்சை அளவா நிறுத்தி கவனமாக பேசணும். ஏன்னா ரெண்டுல ராகு என்ன பண்ணும், நிறைய பேச வைக்காது, நறுக்குன்னு பேசி விட்டுரும், தேவையில்லாம வம்பு வழக்கு வந்துடும். கேதுன்னா ஆன்மீக கிரகம், கேதுன்னா தடை கிரகம், கேதுன்னா வழக்குன்னு சொல்றது. பேசி யார்ட்டையாவது வம்புழுத்துறக்கூடாது. ஏன்னா தனஸ்தானத்தில் கேது வரும்போது வெடுக்குன்னு பேசி வம்பிழுத்துருவோம், அது இருக்கக்கூடாது. மொத்தத்தில் டோட்டலாக பார்க்கும்போது இந்த ஆண்டு முழுவதும் சனி ஒன்பதாம் இடத்துல இருப்பது நல்லது. ஒன்பதுல சனி வரும்போது அப்பா ஒரு சிலருக்கு கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவராக இருப்பார். ஆனால் ஒன்பதுல சனி வரும்போது அப்பாவின் உடல்நிலையில் கவனம். நாலாம் இடத்தை பார்க்கறதுனால குரு பார்க்க அந்த பாதிப்பு இல்லை. இந்த சனி பதினோராம் இடத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அக்காவோ அண்ணனோ இருந்தால் அவங்களுக்கு உடல்நிலையில பாதிப்பு வரும், இல்லது ஒரு தடைகள் இருக்கும். ஆறு சனி பகவான் மூணாம் இடத்தை பார்க்கும்போது இளைய சகோதரிக்கோ சகோதரனுக்கோ ஒரு பாதிப்பு வரும். ஆனால் பிறகு முன்னேற்றம் இருக்கு. எப்படி பார்த்தாலும் நன்மையும் தீமையும் கலந்த மாதம். பெரிய அதிர்ஷ்டம் என்றால் சனி ஒன்பதுக்கு போனது நல்லது. நீங்க இந்த ஆண்டு முழுவதும் வழிபட வேண்டியது உங்களுக்கு ஆத்தோரம் இல்ல, குளத்தோரம் இல்ல, கடல் ஓரம் இல்ல, முருகன் வழிபாடை பண்ணுங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் முருகன், பூர்வ புண்ணியம் முருகன், பத்தாம் இடம் தொழில் முருகன். அப்ப முருகன் வழிபாடை யாரெல்லாம் பண்றீங்களோ, குறிப்பா திருச்செந்தூர் அப்படின்னா வெற்றின்னு அர்த்தம். திருச்செந்தூர் முருகன் வழிபாடை பண்ணுங்க. இந்த ஆண்டு முழுவதும் அந்த முருகனே உங்களுக்கு அனைத்து உதவியும் செய்வார், ஆசீர்வாதம் செய்வார். ஓம் நமச்சிவாய்.